நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. இன்றைய வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டுமே நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான காளை கன்றுகள். இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் ஜோடியாக காளைக்கன்று வேணும். ரெண்டு கன்றுகளும் நல்ல கூர்வாரான கன்றாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், நல்ல திமிழ் அமைப்பில் இருக்கணும், நல்ல முகக்கூறில் இருக்கணும், ஒரே நெட்டு நீளத்தில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. இரண்டு காளை கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதங்கள் தான் இருக்குங்க. கன்று இரண்டுமே கூர்வாரான காளை கன்று, ரெண்டுமே சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. உங்களுக்கு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே பேர் சொல்கிற மாதிரியான கன்றுகளாக வரும். ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்ததுங்க. ஜோடியாக காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும், சுழி சுத்தமான கன்றாக இருக்கணும், நாளைக்கு வளர்த்தி விற்றாலும் ஒரு பணம் நமக்கு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த கன்றுகள் தரமான கன்றுகள். ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. ரெண்டு மாடுமே நம்மகிட்டருந்து கண்ணு பெருங்கன்னோடு நம்மகிட்ட வந்தது தாங்க. ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகள்ங்க. இந்த மாதிரியான தரத்தில் நீங்கள் கன்றுகளை வாங்கி இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பு கூட்டல், அதாவது உழவு பழக்கத்துக்கு வாங்குறீங்களா, வண்டி பழக்கத்துக்கு வாங்குறீங்களா, இல்லை ரேஸுக்கு வாங்குறீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி அதை தயார் பண்ணி ஒரு ஒரு வருடம் கழித்து மீண்டும் வந்து நம்ம கொண்டு வந்து விற்பனை செய்யும்போது, அந்த மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை செய்யும்போது அதற்குண்டான லாபம் நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வரப்பட்டதுங்க. தஞ்சாவூர் குட்டைங்க. நம்ம தமிழகத்தில் பூர்வீகமாக இருக்கக்கூடிய நாட்டு மாட்டு இனங்களில் தஞ்சாவூர் குட்டையும் இருக்குதுங்க. உம்பளச்சேரி குட்டை இருக்குதுங்க, தஞ்சாவூர் குட்டை இருக்குதுங்க, காஞ்சிபுரம் குட்டை இருக்குது, தேனி மலை குட்டை இருக்குதுங்க, பர்கூர் குட்டை இருக்குதுங்க, சர்க்கரை குட்டை, இந்த மாதிரி பல்வேறு குட்டை இனங்கள் நம்ம தமிழகத்தில் பூர்வீகமான மாடுகளாக இருக்குதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் தலையீத்துங்க, ஆறு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆறு மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. குட்டை மாட்டில் செனமாடு வேணும், நல்ல குணவனமான மாடாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. சினை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சு பார்க்கும்போது கன்றினுடைய உருவத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. சில நேரம் தலையினுடைய சைஸை வச்சு சொல்லுவாங்க. அதை வச்சு சொல்லும் பொழுது ஒரு இருபது நாள் கூட இருக்கலாம், ஒரு இருபது நாள் குறைவாக இருக்கலாம். நான் இதை பொறுத்த வரைக்கும் கன்று முழு உருவமாகி நல்லா தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சினை கூடுதலாக இருந்தாலும் இருக்கலாம், குறைவாக இருக்க வாய்ப்பு இல்லைங்க. ஆறு மாதம் சினை, குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. ஈத்து தலை ஈத்துங்க. குட்டை மாடு தஞ்சாவூர் குட்டை வீட்டுக்கு அழகாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான ஒரு மாடுங்க. லோ பட்ஜெட் மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்தில் ஒரு தஞ்சாவூர் குட்டை நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வளர்த்துறதுக்கு நல்ல குணவனமாக இருக்கிறதுக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். செனைக்கு உத்தரவாதம்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வரும். குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க மூன்றாவது ஈத்து ஒரு பால் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கன்று ஈனிருங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு, சாயங்காலம் மூணு, ஏழு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. வீட்டு தேவைக்கு பாலுக்கு நல்ல குணமாக ஒரு மாடு வேணும், பால் மயில மாடு வேணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. மாடு நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான மாடு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் வந்து நல்ல திடமாக இருக்கும், எறும் பாலாக இருக்குன்னு மாட்டுக்காரர் சொல்லியிருக்காங்க. ஈத்து மூணான் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு, ஒரு ஏழு லிட்டர் கறவை. உங்களுக்கு பால் பிரதானமாக இருக்குது, லோ பட்ஜெட்டில் மாடு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. தொடர் மழையின் காரணமாக கட்டுத்தரை வந்து பார்த்திங்கன்னா ஒரே சேரும் சகதியமாக தான் இருக்குதுங்க. நம்ம வீடியோக்காக மட்டும் இந்த இடத்துல கட்டியிருக்கிறோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா சேறு இல்லாமல் தெளிவான இடத்துல கட்டிட்டோம்னாலே நாட்டு மாடுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. மழைகளில் மழை பெய்யறதுனால நாட்டு மாடுகள் நனைஞ்சிட்டு தான் இருக்குதுங்க. ஆனால் மழை பெஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெட்டா புட்டா கூட அந்த கட்டின இடத்துல சேராக இருந்ததுன்னா கொஞ்சம் மேட்டில் பிடிச்சி கட்டி கொஞ்சம் வரத்தீவனம் போடுறது வந்து எப்போவுமே நம்ம தொடர்ந்து பண்ணுறோமுங்க. ஏன்னா எல்லா மாடுகளையும் ஷெட்டுக்குள்ளே வச்சுருக்க முடியாது.
மாடுகள் நனைஞ்சாலும் அதற்கான பராமரிப்பை சரியாக பண்ணிட்டோம்னா எந்த தொந்தரவுகளும் வராதுங்க. மலையில் கொண்டு போய் மறுபடியும் ஈரத்தீவனங்கள், அதாவது பசும்பில் வந்து நிறையா போட்டோம் அப்படின்னம்னா சில மாடுகளுக்கு வந்து ஒவ்வாமையினால் கழிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. வரத்தீவனம், வைக்கோல், சோளத்தட்டு இந்த மாதிரி வைக்கும்போது மாடுகளுக்கு தொந்தரவு வராதுங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய ஒரு கிர் கிராஸ் மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. நல்ல குணம், கால் அணைக்க வேண்டியதில்லை. இன்னும் கன்று போடுறதுக்கு பத்து நாள் டு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. கை கறவையிலையும் கறக்கலாம், மிஷின் கறவையிலையும் கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க சொன்ன கறவை வந்து ஒரு நாளினுடைய கறவை இருபது லிட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் வரும்னு சொல்லியிருக்காங்க. மாடு அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கிர் கிராஸ் மாடு. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டாம், மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. கறவைத்திறன் நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும்போது பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லிட்டர் வரைக்கும் நம்ம கறக்கலாமுங்க. அந்த அளவுக்கு நரம்பு தாரை இருக்குது. மடி நல்லா படர் மடியாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா நம்ம இன்றைக்கி பால் தான் பிரதானம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க பால் வந்து ஒரே மாடு ரெண்டு மாடு வாங்குறதுக்கு ஒரே மாடாக இருந்தால் பரவாயில்ல, நல்ல தெளிவான பால் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் அவங்க கன்று போடுறதுக்கு நல்ல பெருவெட்டான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா பால் அதிகமாக வேணும், கறந்துட்டு விற்றாலும் பெரிய நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு தெளிவான மாடுங்க. ஏன்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவைங்க. நம்ம சொசைட்டியில் ஊற்றினா கூட இந்த மாடு வந்து நம்ம வச்சுருக்கிறதுக்கு கண்டிப்பாக தகுங்க. மாதம் குறைஞ்சபட்சம் எல்லா செலவும் போக இவ்வளோ கறவையில் வச்சுருந்தோம்னா ஒரு ஐயாயிரம் ரூபாயாவது மீதி ஆகுங்க. இதெல்லாம் நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பத்து மாதம் கறந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாமுங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ குறைஞ்சபட்சம் பத்து ரூபாய்க்கு விற்கலாமுங்க. பால் கறந்து முடிக்கும்போது நமக்கு மாடு வந்து மிச்சமாயிக்குங்க. உங்களுக்கு பால் தேவை இருக்குது, தெளிவாக கறக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வட இந்திய செனை மாடுங்க. இன்னும் இருபது நாள் டைம் இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான குணம்ங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காலையில் நாலு, சாயங்காலம் நாலு, எட்டு லிட்டர் வரைக்கும் பீச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருபது நாள் டைம் இருக்குது. ஈத்து மூணாம் ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் வட இந்திய மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள்.
கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று ஈனுவதற்கு இருபது நாள் கால அவகாசம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு எட்டு லிட்டர் கறவை கறந்துக்கலாம். உங்களுக்கு நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல உடல் அமைப்பில், நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான ஒரு வட இந்திய மாடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா கறவை நல்ல டாப் கிளாஸான கறவை வருங்க. நல்ல திற திமிழ் அமைப்போடு இருக்குது. குணத்தில் ரொம்ப சாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். முன்னாடி பின்னாடி லெஃப்ட் சைடு ரைட் சைடு அவ்வளோ ஒரு சாதுவான மாடு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாமே கேட்டுக்கலாமுங்க. அதே சமயம் வந்து அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ நாங்கள் வேறு ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியுங்க. நீங்கள் காலம் தாழ்ந்து தகவல் சொல்லும்போது எங்களால் அந்த மாடு கண்ணை வேற ஒருவருக்கு மறு விற்பனை செய்ய முடியலைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஐந்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் பால் நம்ம கறந்துக்கலாம். குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. முதல் முறை காங்கை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக சுழி சுத்தமாக பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற தரத்தில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு நல்ல டாப் கிளாஸான மாடு. ஈத்து நாலாவது நீத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக பீச்சிக்கலாமுங்க. ரெண்டு காம்பில் தான் நல்லா தெளிவாக பால் வருங்க. அதனால் உங்களுக்கு கறவைக்கு ஒழுக்கமான மாடு லோ பட்ஜெட்டில் கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகக்கூடாது. குழந்தைகளுக்கு காங்கை மாட்டு பால் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் பாலாவது தெளிவாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இதை தேர்வு பண்ணுங்கள். மற்ற தகவலுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். நாலு லிட்டர் பால் கறந்துக்கலாமுங்க. லோ பட்ஜெட்டு, கன்று காலை கன்று, அஞ்சு நாள் ஆகுது. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு மற்ற விவரங்களை கேட்டுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.